சிவாய நம. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இது உங்கள் விஜயலட்சுமி நாகப்பனின் காலை பதிவு. திருவருளும் குருவருளும் துணை நிற்க தெய்வ சேக்கிழார் பெருமான் அருளிய பெரிய புராணம் என்னும் சிறப்புடைய திருத்தொண்டர் புராணத்தினை நாம் சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். அதிலும் குறிப்பாக கழற்சிங்க நாயனார் புராணம். இன்று நாம் பார்க்க வேண்டிய திருப்பாடலுடைய எண் நான்கு, திருச்சிற்றம்பலம். அரசியல் ஆயத்தோடும் அங்கணர் கோயில் உள்ளால் முரசுடை தானை மன்னர் முதல்வரை வணங்கும் போதில் விரை செறி மலர் மென்கூந்தல் உரிமை மெல்லியலார்தம்முள் உரை சிறந்து உயர்ந்த பட்டத்தொரு தனி தேவி மேவி. திருச்சிற்றம்பலம். இந்த திருப்பாடலுக்கான விளக்கத்தினை நாம் சற்றே அன்வயப்படுத்தி கொண்டு கூட்டி பொருள் பார்த்தால் செம்மையாக விளங்கும். அதற்கு முன்னாடி இந்த திருவருள் விஜயலட்சுமிங்கிற யூடியூபை இதுவரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு மேற்கொண்டு தொடருங்கள் அப்படின்னு பணிவோடு கேட்டுக்கொண்டு அடியேன் விளக்கத்திற்குள் செல்கிறேன். இரண்டாவது அடியோட முதற் பகுதியை முதலில் பார்ப்போம். முரசுடை தானை மன்னர். வெற்றியின் அடையாளம்தான் முரசு. தானை என்று சொல்லுக்கு படை என்பது பொருள். அப்போ இங்க முரசுகளை உடைய படை மன்னர். மன்னர் யாரு? நம்ம கழல் சிங்க பெருமான். அடுத்தது முதல் அடி அரசியல் ஆயத்தோடும் அங்கணர் கோயில் உள்ளார். அதற்கான பொருள் ஆயம் என்று சொல்லுக்கு கூட்டம் அப்படிங்கிறது பொருளுங்க. அரசியல் ஆயத்தாராகிய அந்த ஐம்பெரும் குழுக்கள் சூழ அவர் அந்த திருக்கோயிலுக்குள் வழிபாட்டிற்கு செல்கிறார். ஐம்பெரும் குழுக்கள்ல யார் யாரெல்லாம் இருப்பாங்கன்னு பார்த்தோம் என்றால் மந்திரியார், புரோகிதர், சேனாதிபதி, தூதர், சாரணர், இவர்கள்லாம் அந்த ஐம்பெரும் குழுக்கள்ல அடக்கம்ங்க. அங்கணர் கோயில் உள்ளால், அங்கணர், அங்கணர்னா இங்க சிவபெருமானை குறிக்கிறது. அங்கன்மையை உடையவர். அங்கன்மை என்றாலே கண்ணோட்டம் அப்படிங்கிறது பொருள். அத்தகைய சிவபெருமானின் கோயிலுக்குள் சென்று இப்ப எங்க வரணும்? இரண்டாவது அடியோட பிற்பகுதிக்கு வரணுங்க. முதல்வரை வணங்கும் போதில், முதல்வரான புற்றிடம் கொண்டாரை வணங்கும் பொழுது மூன்றாவது அடிக்கு வந்துருங்க. விரை செறி மலர் மென்கூந்தல் உரிமை மெல்லியலார்த முள். எவ்வளவு அழகா தெய்வ சேக்கிழார் மற்ற தேவியர்ல இருந்து இவங்களை வேறுபடுத்தி காட்டுறார் பாருங்க. ஏன்னா ஒரு அரசருக்கு பல மனைவியர் இருப்பாங்க. இந்த அம்மாவை வேறுபடுத்தி காட்டணும். எப்படி சொல்றாரு பாருங்க. விரை செறி மலர் மென்கூந்தல், அதாவது மனம் பொருந்திய மலர்களை அணிந்த மென்மையான கூந்தலை உடைய அந்த உரிமை தேவியர்கள்ல நான்காவது அடி, உரை சிறந்து உயர்ந்த பட்டத்து ஒரு தனித்தேவி மேவி. உரை என்று சொல்லுக்கு அங்க என்ன பொருள்னா புகழுங்க. புகழால் தனித்து சிறந்து உயர்ந்த அந்த பட்டத்தரசியோடையும் வந்து அவர் வழிபாடு செய்கிறார் அப்படின்றது அங்க பொருள். அங்க பட்டத்தரசி வந்து வந்தவங்க என்ன பண்றாங்க? திருக்கோயிலுக்குள் சென்று வழிபாட்டை செம்மையாக செய்கிறார்களா, இல்ல என்ன ஆச்சு அப்படிங்கிறத நம்ம அடுத்த பதிவுல பார்ப்போங்க. ஏன்னா இந்த நான்காவது திருப்பாடலும் ஐந்தாவது திருப்பாடலும் ஒரு முடிவின அதனுடைய அந்த அடுத்த பதிவுல அந்த பட்டத்தரசி எப்படி வழிபாடு செய்தார்கள் என்பதனை பார்ப்போம். இந்த பட்டத்தரசியை பத்தி சில தகவல்களை நம்ம இப்ப தெரிஞ்சுக்கலாம். இவங்க வந்து ராஷ்டிரகூட அரசனான அமோக வருஷ நிருபதுங்கன் அப்படிங்கிறவருடைய மகள் சங்கா அப்படிங்கிறது அவர்களுடைய பெயர். இவள் சமண சமயத்தை சார்ந்தவள், பேரழகும் பேரறிவும் படைத்தவள் அப்படின்னும் நமக்கு குறிப்புகள் கிடைக்கின்றன. இதெல்லாம் எந்த புத்தகத்துல இருக்குன்னு பார்த்தோம் என்றால் பல்லவர் வரலாறு, அதனுடைய பக்கம் இருநூற்றி ஆறுல நமக்கு இந்த குறிப்புகள் கிடைக்கின்றன. இந்த அளவுல இந்த திருப்பாடலை இன்று நாம் செம்மையாக சிந்திக்க பெற்றோம். இதுவரைக்கும் கேட்டிருந்த அத்துணை அன்பர்களுக்கும் அடியனுடைய திருவடி வணக்கம். இன்றைய நாள் செம்மையான நாளாக சிவ மங்களங்களை நல்கும் நல்லதொரு நாளாக அமைய வேண்டும் அப்படின்னு இறைவனிடத்திலே விண்ணப்பம் வைப்போம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஓம்.